வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்மின்ல Live Scope பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஜிபிஎஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்மின் தொண்ணூற்றி ரெண்டு எஸ்பி. ஸோ இந்த ஜிபிஎஸ்க்கு மட்டும் தான் இந்த Live Scope அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஸோ கார்மின்ல இதோட பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபனாப்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த டெக்னாலஜி இருக்க எல்லா ஜிபிஎஸ்லையுமே இதே மெத்தட் தான், எதுவுமே மாறாது, இதே மெத்தட் தான் இருக்கும். அது மாதிரி இது வந்து வெறும் கார்மின்ல தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. கார்மின், லாரன்ஸ், புர்னோ, ரேமரன் எல்லாத்துலேயுமே இந்த Live Scope வந்து இருக்குது. பட் என்னென்னா Live Scope நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லட்ச ரூபா வந்துடும் அதோட செட்டப். ஓகேங்களா? நான் அதே சொல்லிக்கிறேன். பட் இந்த லைவ் ஸ்கோப்பில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் ஓடுறத லைவாகவே பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட்டு ட்ரெடிஷ்னல் இருக்குன்னா என்ன, உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் வச்சிங்கன்னா மீன் வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு காட்டிட்டு போயிடும். அந்த மீன் வந்து எங்கிட்டு போகுது, அது வந்து இருக்குதா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தெரியாது. மீனை கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வந்து நமக்கு ஆறு ஷேப்பில் காட்டும், நம்ம வந்து பார்த்துருவோம், முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? அதுவே Live Scope எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு லைவாகவே மீன் ஓடுறது காட்டும். இப்போ பாருங்களேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூமெண்ட் எல்லாமே தெரியும். இது எல்லாமே மீன்கள் தான். அந்த மீன்கள் வந்து எப்படி ஓடுது, இதுவே பெரிய மீன் வந்தாலும் தனியாக தெரியும். ஸோ இதுவுமே மீன்கள் தான். இந்த மீன்களுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தாளைகள்னு சொல்லலாம். இல்லை பெரிய கல் வந்துச்சுன்னா கல்லை காட்டும். உங்களுக்கு அது மீன் ஷேப்பே தனியாக தெரியும் பாருங்கள். அந்த மீன் வந்து எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து லைவாக முன்னாடி நமக்கு என்ன வருதுன்னு சொல்கிறத நம்மளே கணிச்சு போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கு தான் வந்து லைவ் ஸ்கோப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த லைவ் ஸ்கோப்பை எல்லாரும் பயன்படுத்தலாமான்னா எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆனால் இதை வந்து ஆழ்கடலில் பயன்படுத்த முடியாது. ஓகேங்களா? ஸோ இது அதிகபட்சமே நம்மளோட அவங்க கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது பாகத்துக்குள்ளே தான் இந்த லைவ் ஸ்கோப்பை வந்து பயன்படுத்த முடியும். ஆனால் நம்மளோட சால்ட் வாட்டருக்கு நமக்கு அதிகபட்சம் என்ன தான் எடுத்தாலும் ஒரு இருபத்தஞ்சு பாகத்துக்குள்ளே தான் நல்லாவே எடுத்து தரும். அதுக்கு மேலே நம்ம வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுலாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் நான் வந்து லைவ் ஸ்கோப்பை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த லைவ் ஸ்கோப்பை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து இப்போ நார்மலாக ட்ரெடிஷ்னல் யூஸ் பண்ணிட்டேன், சிற்பம் யூஸ் பண்ணிட்டேன், சைட் வியூவும் யூஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து ஒரு அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு உகந்ததானா கண்டிப்பாக உகந்தது தான். பட் நீங்கள் வந்து ரேட்டை கணக்கிடக்கூடாது. ஏன்னா ரேட்டோட செட்டப் உங்களுக்கு வந்து மூணு லட்ச ரூபா வரும். ஸோ அப்படி வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கணக்கு பண்ணாமல் தான் இந்த செட்டை வந்து நீங்கள் வாங்கணும். ஓகேங்களா? ஏன்னா இது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கூட தான். நீங்கள் வந்து கம்மியாக வந்துடும் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. இப்போ இந்த ஜிபிஎஸ் வாங்குறீங்கன்னு இல்லை, இந்த ஜிபிஎஸ் மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வருதுன்னா அந்த கேமரா மட்டும் ஒன்றரை லட்ச ரூபா வரும். அதாவது சைட் வியூ. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், அந்த கேமராவோட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், இது பவர் கார்டு, இது நார்மலாக நமக்கு வந்து கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கான பின்னு, இது வந்து சோனார், அதாவது நார்மலாக ட்ரெடிஷ்னல் சைட் வியூ சிற்பு என்ன யூஸ் ஆகுங்க அதுக்கான சோனாரு. இதுதான் ஃபனாப்டிக்ஸ். ஸோ ஃபனாப்டிக்ஸோட பின் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. தெரியுங்க, மேலேயே வந்து ஃபனாப்டிக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஃபனாப்டிக்ஸ் வந்து அதுக்கான பின்னை நம்ம போட்டால் தான் ஃபனாப்டிக்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் வாங்குறீங்க, இந்த ஜிபிஎஸ்ல வந்து Live Scope இருக்குனாலும் அந்த கேமரா இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் ஒரு Live Scope use பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த செட்டை ட்ரை பண்ணலாம். பட் என்னென்னா மற்ற பிராண்டை விட இந்த ஜிபிஎஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து டீட்டெயில் வந்து கம்மியாக தான் காட்டும். ஏன்னா இவங்க வந்து ரேட்டு கம்மி. கார்மின் எப்போதுமே ரேட்டு கம்மி. எவ்வளோ டீட்டெயிலாக காட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ நமக்கு வந்து எப்படி மீன்கள் ஓடிக்கிட்டு இருக்குது, எங்கே வந்து சின்ன சின்ன தாளைகள் இருக்குது, பாறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையுமே காட்டும். நம்ம வந்து ரேஸ் பாஸ் பண்ணிட்டு எங்கே இருக்கோம், மீனை இழுத்து எந்த பாகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது முதற்கொண்டு பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஜீரோ, அந்த மீன்கள் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டில் இருக்குது அப்படி இங்கே எடுத்து வச்சு இது எத்தனாவது பாகத்தில் இருக்குது தெரியுதுங்களா? நம்ம ஃப்ரெண்டிலேருந்து எவ்வளோ வியூவில் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்கலாம். அப்படியே தரைப்பகுதி எங்கே இருக்குன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தரைப்பகுதியில் டச் பண்ணி நமக்கு தரைப்பகுதி ஆடுற பாகம் ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து சேமாக வந்து உங்களுக்கு காட்டிடும். டாப்லேயும் காட்டிடும், உங்களுக்கு வந்து இந்த சைடு காட்டிடும். ஸோ இந்த லைவ் ஸ்கோப்பில் உங்களுக்கு ரொம்ப மெத்தட் இருக்குது, தெரியுதா? லைவ் ஸ்கோப்பில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் இருக்குது, டவுன் வியூ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்வேர்டு, பெர்ஸ்பெக்டிவ், இந்த மாதிரி உங்களுக்கு நாலு வகையான வெரைட்டி இருக்குது. ஸோ ஒவ்வொரு வெரைட்டியுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து ஃபார்வேர்டுன்னு சொல்கிறது ஃபார்வேர்டு மட்டும்தான் எடுத்து கொடுக்கும், முன்னாடி மட்டும். ஆனால் இது வந்து முன்னாடியும் எடுத்து கொடுக்கும், கீழேயும் எடுத்து கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து லைவ் ஸ்கோப்போட பெனிஃபிட்டு, எவ்வளோ பாகம் வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறத சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ஒரு லைவ் ஸ்கோப்பை வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கிறேங்க, இவ்வளவு காசு போட்டு வாங்கி நம்மளால் ட்ரை பண்ண முடியுமான்னு. பட் என்னோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நீங்கள் கார்மினில் Live Scope ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக வேறு ஒரு பிராண்ட், அதாவது ஒரு ரேமரைனு இல்லை ஒரு லாரன்ஸ், அதுகளில் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதை விட அதோட பில் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதாவது அந்த மெட்டீரியலோட இன்ஃபர்மேஷன் எடுத்து கொடுக்குற பவர் வந்து ரொம்பவே கூட இருக்கும். இதை காட்டிலும் உங்களுக்கு வந்து லாரன்ஸோ ரேமரினோ இன்னும் நல்லாயிருக்கும். பட் என்னன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து இதை விட கொஞ்சம் கூட போகும். எனக்கு எவ்வளோ போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு நல்ல Live Scope வேணும்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ மூலியமாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, லைவ் ஸ்கோப்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது, அதில் வந்து மீன்கள் வந்து நேரடியாக ஓடுறதையே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ லைவ் ஸ்கோப்லேயே நம்ம வந்து ஃபார்வேர்டு டவுனை பற்றி தான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இதில் லைவ் ஸ்கோப்பில் வந்து நம்ம டேரெக்டாக மீன் ஓடுறதை வந்து போட்டிருக்கோம். இது சம்மந்தமாக நீங்கள் வந்து டவுன்னு சொல்கிற ஒரு வியூவும் இருக்குது, தெரியுங்களா? இந்த Live Scope வந்து உங்களுக்கு இந்த சைடு மட்டும் பார்க்கும், இது வந்து டவுன் வந்து பார்க்கும். உங்களுக்கு வந்து டவுனை வந்து நம்ம தனியாக கொடுக்கலாம். அந்த மாதிரி ஃபார்வேர்டுன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக நான் வந்து வீடியோ கொடுக்கேன். அதோட வியூஸ் வந்து எப்படி காட்டும், அதோட இன்ஃபர்மேஷனை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் லைவ் ஸ்கோப்னு ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாதவங்க ஒரு ஓகே மீன்களை நேரடியாக பார்க்குறதுக்கான ஒரு டெக்னாலஜி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிடும். இது வந்து ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எடுத்தாலும் நமக்குமே மீன்கள் வர்றது எல்லாத்தையுமே கணிச்சிடலாம். ஓகே, இவ்வளோ மீன்கள் வருது இந்த பாகத்தில் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக கார்மின் தொண்ணூற்றி ரெண்டு எஸ்பியில் Live Scope அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.